டேய், என்னடா ஃபயர் விட்டுட்டு இருக்கீங்க? நீதி வென்றது தர்மம் வென்றதுன்னு புரியல எனக்கு. ரெண்டு கேள்வி கேட்டுச்சு உச்சநீதிமன்றத்துல. என்ன கேள்வி கேட்டுச்சு? மாவட்ட நிர்வாகம் எப்படி பெர்மிஷன் கொடுத்தீங்க அந்த இடத்துல? அது வந்து மாநில தலைவர்கள் ஒரு கட்சி சார்பா ஒரு கூட்டம் நடத்தும் போது பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு நமக்கு இது இருக்கு, நம்ம ஏற்கனவே நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அதுதான் வழக்கத்துல உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு 2-3 நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு கூட்டத்தை எடப்பாடி பழனிசாமி வந்த கூட்டத்தை பத்தி சொல்லியாச்சு. சோ அதுக்கும் வந்துட்டு கோர்ட் ஒத்துக்குச்சு. ரெண்டாவது கேள்வி என்ன? அத்தனை பேருக்கு எப்படி வந்துட்டு நைட்டோட நைட்டா வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கும் சொல்லியாச்சு. 220 பேர் பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து கூட்டிட்டு வந்து பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து வந்த மருத்துவர்களை வச்சு மாவட்ட ஆட்சியரோட அனுமதியோட அந்த உடல் கூராய்வை வந்து செஞ்சுட்டோம் அப்படிங்கறதையும் விளக்கம் கொடுத்தாங்க. அதுல கோர்ட் ஒத்துக்குச்சு. இதுல ஃபயர் விடுறதுக்கு ஒண்ணுமே இல்லையே. நீங்க என்ன பண்ணீங்க? இந்த ஆம்புலன்ஸ்ல வெஹிக்கிள் நம்பர் இல்ல, செந்தில் பாலாஜி போட்டோ ஒட்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஸ்பிரசி தியரி கிரியேட் பண்ணீங்களே, அத நீங்க வந்து சப்போர்ட் பண்றதுக்கு, உங்க அண்ணனை சப்போர்ட் பண்றதுக்காக அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துல இருந்து 2 பேரும் வந்து பேச வச்சிருக்கீங்க பாருங்க. அதுல ஒரு ஆள் வந்துட்டு குறிப்பா சொல்லி ஆகணும் கண்டிப்பா. ஏன்னா அந்த அப்பா, அந்த புள்ளியோட அப்பா, அந்த புள்ளியோட வயசே அந்த அப்பாவுக்கு தெரியாது. ஏன்னா அந்த புள்ளைய விட்டுட்டு போய், அந்த குடும்பத்தை விட்டுட்டு போய் அந்த அப்பா வந்துட்டு பல வருஷம் ஆச்சு. அவரை எப்படி கூட்டிட்டு வந்தீங்க, என்ன காசு கொடுத்தீங்களா, என்ன பண்ணீங்க அதெல்லாம் தெரியல. அது உங்க இஷ்டம், என்னமோ பண்ணிட்டீங்க போங்க. அதுக்கு ஃபயர் விட்டுட்டு இருக்கீங்க. அதை எல்லாத்தையும் கேட்டிருக்கு. இன்னும் நீதிமன்றம் எந்த பதிலும் சொல்லல. இதெல்லாமே ஆர்கியூமெண்ட்ஸ் மட்டும்தான். உச்ச நீதிமன்றத்துல நடந்த ஆர்கியூமெண்ட்ஸ் மட்டும்தான்.